Hi hello gaming dudes, நம்ம robloxல கிளாஸ் ரூம் எஸ்கேப் பண்ண போகிறோம் காய்ஸ். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக ஃபன்னியாக இருக்கும் காய்ஸ். இந்த எஸ்கேப் வந்து நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இல்லைனா வருத்தப்படுவீங்க காய்ஸ்.
இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன்னா நீ தான்டா வருத்தப்படுவ. கோமாளி gameplay பண்றா. மறக்காம இன்ட்ரோ போடுறா பேமானி.
அடச்சே, என்ன வாழ்க்கையே இது, ஒன்றும் புரியலடா. வீட்டுக்கு போனால் அம்மா படி படின்னு உசுரா வாங்குறாங்க, விளையாட விடாமல். இங்கே கிளாஸ் ரூம் வந்தாலும் டீச்சர் வந்து ப்ரீ பீரியடில் சம் எழுதிட்டு போய்க்குது. பண்ணாடா டீச்சர் ஹோம் ஒர்க்கு 1 + 1 3. இதெல்லாம் எந்த ஸ்கூலில் படித்து என்ன பண்ணிச்சோ தெரில, தற்குறி டீச்சர். சரி வாங்க, நம்ம ஃபயரெல்லாம் அழுத்திட்டு ஓடி போயிடலாம். டேய் என்னைய கூட்டின்னு போங்கடா, என்னைய விட்டு போயிடாதீங்கடா பாவி பயலுகளே.
மச்சான், நீ வந்தா என்ன வரேன்னா எனக்கு என்ன, போடா டேய். நீ எப்படின்னா தப்பிச்சு வந்துடுறா, நம்ம கிரவுண்ட்ல பாத்துக்கலாம். பாய், see you.
டேய் பரங்க மாட்டியா, எங்கடா ஓடுற?
டீச்சர் என் ஃப்ரெண்டு தான் டீச்சர் என்னை வந்து ஏமாற்றி கூட்டு போகிறான், விளையாடலாம் வாடான்னு சொல்லிட்டு. அவனை மட்டும் பிடிச்சிக்கங்க, அவன் பேர் தான் roblox.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
அப்பாடி, நம்ம ஃப்ரெண்டை கோத்து விட்டாச்சு, நம்ம எஸ்கேப் ஆயிட வேண்டியதா. என்னது இது? டேய் என்னடா டீச்சரை போட்டு தள்ளிட்ட? டேய் roblox ரொம்ப மோசமான ஆளா இருப்பேட்டுக்குதுடா. டேய் இதுக்கப்புறம் தப்பிக்க வேண்டியது கிரவுண்டுக்கு இல்லடா, வீட்டுக்குடா. ஓடிடுறா கைப்புள்ள, ஓடிடுறா. என்ன இந்த பொண்ணு அழகா இருக்கே. இந்தம்மா பொண்ணே, என்னைய கூட்டு போமா, வாழ்க்கை பூரா ஒன்னா ஓடுவான்.
பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
ஏ டார்லிங் நில்லு டார்லிங், நானும் வரேன். அட பாவிங்களா, என்னடா துண்டு துண்டா கீழே விழுந்து போயிட்டேன். டேய் என்னடா இது, கீழே நான் மேலே வந்துட்டேடா பாவி பயல. டேய் roblox, அடா முட்டா பயல, நான் தான் கீழே விழுந்துட்டேன்னு பார்த்தா நீ தற்குறி பயல, நீயே வந்து இப்படி கீழே விழுந்து மண்டையை உடச்சிக்கிறடா மங்குச்சு மண்டையா. இப்போ நான் எப்படி தப்பிக்கிற மாதிரி என்ன பார்த்து கத்துக்கடா. அடங்கோங்க.
ஏ சோழமுத்தா போச்சா?
டேய் அதுக்குதான் பார்த்து வரணுன்றது, பொண்ணு ஞாபகத்திலே வராத, ஒழுங்கா வாடா கோமாளி.
டேய் என்னையடா கோமாளின்னு சொல்லிட்டு போற? டேய் பம்பர் கட்டு மண்டையா, இப்போ எப்படி வரேன் பாடுறா, புயல் மாதிரி வரும்டா. டேய் ஏதோ ரெண்டு வாட்டி கால் ஸ்லிப் ஆகி லைட்டாக கீழே விழுந்துட்டேன், அதுக்காக என்ன கோமாளினடா சொல்லிட்டு போற? டேய் இப்போ எப்படி வரேன் பாடுறா. ஐயோ ஐயோ, பஞ்சேலாக் பேசுகிற போதே கீழே விழுந்துருவ மாட்டேங்குதே, நம்ம மண்டை வேற பஞ்சு மாதிரி செதறிவிட மாட்டேங்குதே. எவன்டா இந்த கெழுவி போட்டதை திங்க மாட்டி விட்டது, இந்த கெழுவி தொல்லை தாங்க முடியலடா, நான் எஸ்கேப் ஆகலான்னு பாக்குறேன்.
என்னடா gaming டியூடு, இன்னுமா தப்பிக்கல? டேய் முட்டா பயல, நீ எல்லாம் எஸ்கேப் பண்றதுக்கு தகுதியே இல்லாதவன்டா.
ஏ டீச்சர் கிழவி, உனக்கு செம்மையா ஒழுங்கா போட தெரியாது, நீ வந்து என்னைய கலாய்க்கிறியா? இப்ப பாருடி எப்படி எஸ்கேப் ஆகிறன்னு பாருடி. ஐயையோ, நம்ம வேற பஞ்செல்லாக்கு அள்ளி இள்ளி வீசுறோமே, அள்ளி வீசாம கிள்ளி வீசுறா கைப்புள்ள. இதுக்கப்புறமா பஞ்செல்லாக்கு பேசுனா மண்டையை உடைச்சிருவேன்டா நானே உன்ன. டேய் ஐயையோ, இதை பார்த்தாலே பயமா இருக்கே. இந்த கெழுவி என்னென்ன ட்விஸ்ட் பண்ணி வச்சிருக்கா பாத்தீங்களா? ஐயையோ தாங்க முடியலையே இந்த கெழுவி தொல்லை. கிராணில என்னடானா கெழுவி உசுரா வாங்குறா, இங்க என்னடானா இந்த கெழுவி பல்ல போட்டு நேரம் வந்துடுறா. ஐயோ அடா பாவிங்களா, என்னடா அங்கிட்டு ஒன்று அமுக்கணுமா? அடா டே, என்னடா எல்லா இடத்துலயும் இந்த மாதிரி அமுக்கிட்டு அமுக்கிட்டு ஓடினா நான் என்னைக்கடா எஸ்கேப் ஆகுறது? என் ஃப்ரெண்டு கூட இந்நேரம் போயிட்டு விளையாடிட்டு இருப்பான் நாட்டுக்குதே, நம்ம தான் தற்கூரி பையன் மாதிரி விளையாடிட்டு இருக்கோமே. அடாடாடா.
அமுக்கிட்டு ஓடுறா கைப்புள்ள. இந்த கிழவி ஒரே பைப்பை போட்டு வச்சிருக்கா. ஒரு 2-3 பைப்பை போட்டு வச்சிருந்தாலும் அசால்ட்டா ஓடி இந்நேரம் தப்பிச்சு போயிட்டு இருப்பேன். ஏ பொக்கவாய் கிழவி, உனக்கு அறிவே இல்லையாடி? எப்படி நாங்கள் பசங்கெல்லாம் எஸ்கேப் போய் போய் வெளியே போய் கிரவுண்டில் விளையாடுறது? முட்டா கிழவியே. இந்த கிழவி என்னன்னா ட்விஸ்ட் பண்ணி வச்சிருக்கா பாருங்க காய்ஸ். கீழே விழுந்தாங்கன்னா அப்படியே தேங்காய் செதற மாதிரி நம்ம மண்டை செதறிடும். யாரு அவன்? கீழேருந்து மேலே போகிறான், திரும்பி மேலேருந்து கீழே வரான். யாரா அவன்? என்னடா இருக்கு அங்க அப்படி? இர்றா நானும் வரேன், ரெண்டு பேரும் போவோம். அப்படி என்ன இருக்கு கீழே மேலே தள்ளுறதுக்கு? ஆனா ஃபேன் இருக்கா? அடடடா, டேய் என்னடா லேசரு? அட பாவிங்களா, டேய் என்னடா இது? இதான் ட்விஸ்டா? ஐயோ, எதுலயோ மாட்டாம போடா கைப்புள்ள. மாட்டினேன்னு வச்சுக்க மண்டை அப்படியே செதறிடும். மண்டை மட்டும் இல்லை உடம்பே செதறிடும்டா. டே முட்டா பயல. அப்பா அடா மேலே வந்துட்டேங்க காய்ஸ். எப்படி வந்தேன் பார்த்தீங்களே? அட பாவிங்களா, டேய் அட பாவிங்களா, தூள் தூள் ஆக்கிட்டீங்களாடா. மண்டை மட்டும் இருக்குதடா, மற்ற எங்கடா உடம்பே காணோம். அடங்கோங்க அங்கோ. இப்ப பாருங்கடா எப்படி வரன்ட்டு, சுனாமி மாதிரி அப்படியே சொலண்டுன்னு வரேன் பாரா. எப்படி பைப்புக்குள்ளே வருவோம்ல நாங்கெல்லாம். யாருக்கிட்ட உன்னால முடிஞ்சா இப்படி வாங்கடா யாராச்சும். உங்களால் முடிஞ்சா இந்த மாதிரி வாங்க காய்ஸ். இந்த மாதிரி ஒரு ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து ஈஸியாக தப்பிச்சு மேலே வந்துடுவீங்க. ஓகே, மேலே வந்தாச்சு. எப்படி வந்த பார்த்தல, இல்லைனா மேலே வந்தால் ஒரேடியாக மேலே தூக்கி போட்டுடுச்சு. இப்போ ஐயோ கீழே குதிச்சா மண்டை செதறிடுமா? அப்பாடா தப்பிச்சாச்சு. அடுத்து என்ன ட்விஸ்ட் காத்துன்னு இருக்குன்னு தெரியலையே. ஐயோ எதுலையும் மாட்டாமல் போடா. பல்லு வேற அந்த கெழுவி பல்லு மாதிரியே இதை பார்க்கறதுக்கு. என்ன பண்ணுறான் இவன்? ஓ இந்த பக்கம் போகணும்னு சொல்லியிருக்கானா? ஆனால் கீழே ஏன் கொஸ்டின் மார்க் கொடுத்துருக்கான்? ஓஹோ டே மங்கூச்சு மண்டையா, சீக்ரெட் வேன்னு சொல்லிட்டு என்ன சிகரெட் கொளுத்துற மாதிரி கொளுத்துலான்னு பார்க்குறியா? உன்னால் முடியாதுடா. எப்படி தப்பிக்கிறேன்னு பாடுறா. ஐயோ இந்த பல்லை பார்த்தாலே பயங்கரமாக இருக்கே, கிளிவி பல்லு மாதிரியே. நெக்ஸ்ட் என்னது இது? செஸ் போர்டு மாதிரியே இருக்கு. கட்டையாக கொடுத்துருக்கீங்க, செஸ் போர்டும் கொடுத்துருக்கீங்க. அட பாவீங்களா, என்னடா சென்ட்ரல் இருக்கிறது உடஞ்சிருக்கா? ஐயோ மண்டையை பொழக்கிறதுக்குனே இது வேற. தப்பிச்சாச்சே. இப்போ எப்படி தப்பிக்கிறேன் பாடுறா. அடா அப்பாடா, யாரா அது? என்ன பண்றாப்ல பையன்? ஓ ஏய் டார்லிங் நீயா? அடியே டார்லிங். ஐயோ டார்லிங்கை கூப்பிட்டா இது கிளவி வராளே. ஏய் கிளவி இருடி, கொஞ்ச நேரம் அவ கூட பேசிக்கிறேன். ஐயோ ஏய் கிளவி, ஏய்
பம்பரக்கட்ட மண்டையா, படிக்க சொன்னா என்னடா கண்ணை தூக்கி நிக்கிற? படிக்கிற வயசுல கண்ணையா எடுப்ப? டேய்
என்ன கிளவி, உன் பொண்ணையா தூக்குவேன், கண்ணை தான் தூக்குவேண்டி.
என்ன தைரியம் தான் என் பொண்ணை தூக்குவ? படுவ ராஸ்கோல்.
இப்ப பாரு கிழவி, ஒரே ஷாட்ல உன் மண்டையை அப்படியே பொளக்குறேன். என் டார்லிங் கூட பேச விட மாட்டேங்கிறேன். இப்ப பாரு கிழவி, வாடி வாடி பொக்கவாய் கிழவி. ஆன்னு பல்ல பாடுறா. ஏய் கிழவி, பல்லு விளக்குறே இல்லையா? பச்சை கலர்ல இருக்குது, கரை பிடிச்சி அதுக்கப்புறமா உங்க டூத் பேஸ்ட்ல உப்பு இருக்கான்னு பேத்துன்னு வந்துருவாங்க. ஏய் டீச்சர் கிழவி, என்னடி பல்லு விளக்காம பல்லு விளக்காம ஃபுல் பவர் ஏற்றி வச்சிருப்பியாட்டுக்குது, சாகவே மாட்டேங்கிற. எவ்வளோ புல்லட் விடுறது உனக்கு? ஐயோ பவர் கிழவி, ஏய் பொக்கவாய் கிழவி,
டேய் ஏன் பள்ளியாடா கலாய்க்கிற? வரடா டேய், ஒரே அடி புக்குக்கு நடுவுல உன் தலைய வச்சு ஒரே அடி அடிக்கல என்ன கேளுடா. என் பேரை மாத்திக்கிறேன்டா, சோடா புட்டி சுருட்டு கிழவின்னு வச்சுக்கிறேன்டா.
நீ பேரை மாத்துறது உறுதிடி கிளவி, சாகுடி. இப்ப பாருடி, இன்னும் 2 ஷாட்ல உன் மண்டையை பொளக்குறேன். என்ன என் டார்லிங்கும் ரவுண்டு கட்டி ரவுண்டு கட்டி அடிக்கிறா. ஏ டார்லிங் நான் அடிக்கிறேன், நீ போய் ரெஸ்ட் எடு டார்லிங். இப்போ எப்படி அடிக்கிறேன்னு பாரு. ஒரே 2 ஷாட்ல மாமனோட பவரை பாக்குறியப்போ.
ஐய் சாவடி கிளவி, எப்படி அடிச்சேன் பார்த்தல. ஏய் டார்லிங் எங்க இருக்க? எங்க போனான்னு தெரியலையே. ஏம்மா டார்லிங்க எங்கடி போன? அடி பாவி, தனியா விட்டு போயிட்டியேடி. ஏ கிளவி சிரிக்கிறியா நீ?
ஒழுங்கா படிக்கிறதுக்கு துப்பு இல்ல நாயி லவ் பண்ணிட்டு திரும்பி பாரு பொறுக்கி பையல.
ஏ கிழவி என்னையா கலாய்க்கிற? மண்டையை பொழந்துருவேன். சோடாப்புட்டி கிழவி, ஏதோ போனா போட்டு டீச்சருன்னு மரியாதை கொடுத்தா ஓவரா லந்து கொடுக்குறியே. நானே என் டார்லிங்கை தேடிட்டு இருக்கேன். சோடாப்புட்டி கிழவி என்னை கடுப்பேத்தாத. எங்கடா போய் என்னடா இது? ஏ கிழவி எவ்வளோடி ட்விஸ்ட் வச்சிருக்க? இந்த பைப்பை தூக்கின்னு போய் எங்கே போடுறதுன்னு வேற தெரில. ஐயையோ மண்டை வேற பறைங்க மண்டை மாதிரி இருக்குது. கீழே என்னடா நெருப்பு குழம்பு ஓடுது. என்ன பண்ணுறதுனே தெரிலிங்க. லவ் பண்ணாவே இந்த மாதிரி தான் நாட்டுக்குது, எதையாவது புலம்பிட்டே இருக்கணும் மாட்டேங்குதே. ஏ கிழவி இப்போ பாருடி எப்படி எஸ்கேப் ஆகிறோன்னு மட்டும். எப்படி இந்த பைப்பு இங்கே போடணுமோ? ஆஹா அப்பாடா போட்டாச்சே. இதான் லாஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். எப்படியோ தப்பிச்சாச்சே. ஜாலியோ ஜிம்கானா ஜிம்கானா. அப்பாடா தப்பிச்சிட்டான். பட்டன் அமைக்கிட்ட கீழே போவோம். அடுத்து என்ன ட்விஸ்ட் வச்சிருக்கானே தெரியலையே இந்த சோடா புட்டி சொட்டை கிழவி. ஐயையோ என்ன பண்ணுறதுனே தெரியலையே. என்ன அங்கே தூரத்தில் என் டார்லிங் மாதிரியே இருக்கு. ஏ டார்லிங் நான் வந்துட்டேன். ஏ எனக்காக தான் வெயிட்டிங்கில் இருக்காளா என் செல்லக்குட்டி? இதை வந்துட்டேம்மா டார்லிங்கே டார்லிங்கே டார்லிங்கே.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
ஐயோ அந்த பொண்ணு நம்மளுக்காக வெயிட்டிங் இல்லைங்க, அது வேற யாருக்கோ வெயிட்டிங். சரி விடுங்க, வாழ்க்கையில இப்படி தான் நம்ம அசிங்கப்படுறது. இதை நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். ஐயோ ஐ மீன் வந்து லவ் இல்லைங்க, இந்த கேம் பிளேவை வந்து கண்டினியூ பண்ணுவோம்னு சொன்னோம். இந்த கிழவி எல்லா இடத்துலையும் இந்த சிங்கிள் பைப்பாகவே போட்டிருக்காளே. இந்த கிழவி கொஞ்சம் கூட அறிவே இல்லைங்க. நம்ம எப்படி தப்பிக்கிறது ஈஸியாக? யாரா அவன் முழுகி முழுகி வெளியே வர? ஒருவேளை கிழவியோட புருஷனாக இருக்குமோ? இருக்கும், யாருக்கு தெரியும். என்ன உள்ளே போயிட்டு உள்ளே போயிட்டு வெளியே வரான் தீஞ்ச மண்டையன். சரி வாங்க நம்ம வந்து எஸ்கேப் ஆவோம். இல்லைனா கிழவி வந்து சீக்கிரமாக டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி வீட்டுக்கு போக சொல்லிவிடுவா. நம்ம கிரவுண்டில் போய் அப்புறம் விளையாட முடியாது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் விளாட்றாங்கன்னு நினைக்கிறேங்க. ஏய் டார்லிங், ஐயோ அடுத்து உன் பொண்டாட்டியா டார்லிங்குன்னு கூப்பிடாதடா மங்குச்சு மண்டையா. ஒழுங்கா கேமை விளாட்றா பறைக்க மண்டையா. நம்மளை நாமளே திட்டிக்க வேண்டியதாக இருக்குங்க. ச்சே ஒரே அசிங்கமாக போச்சு குமார். ஓகே காய்ஸ், சேஃப்டியாக வந்து லேண்ட் ஆகிட்டோம். இதை தாண்டிட்டோம்னா அதுக்கப்புறமா நம்ம வந்து கிரவுண்டில் போய் மஜாவாக விளாடுவோம். தம்பி என்னப்பா பயந்து நின்ட்டியா? என்னை ஃபாலோ பண்ணிக்கவா, என் பின்னாடியே வந்துட்டுப்பா தம்பி. அடங்கொங்காங்கோ என்னடா இது, பச்சைலாக்கு எங்கே போடுறோமோ நம்ம அங்கே வந்து குட்டி சவராக போயிடுறோம் காய்ஸ். இதுக்கப்புறம் பேச்சு இல்லைடா, ஒன்லி வீச்சு மட்டும்தான்டா.
ப்ரோ, ஒரு பிளேட் வீச்சு ப்ரோ.
டேய் டபரா செட் மூக்கா, என்னையா கலாய்க்கிற? வாடா உனக்கு வீச்சு தானே, வாயிலே கொடுக்குற வாடா வீச்சு. இந்த கிளவி வேற ட்விஸ்ட் மேலே கொடுக்குறான்னு நானு டென்ஷனில் இருக்கேன். இவன் வேற வீச்சு வேணும் கீச்சு வேணும்ட்டு பிளடி ஈடியட். எங்கள் டீச்சர் கிழவிக்கு என்ன மூளை பார்த்தீங்களா காய்ஸ்? எவ்வளோ பென்சிலை வச்சு என்னென்னவோ பண்ணியிருக்கா. பென்சிலை எங்களுக்கு கூட்டிட்டு எழுதுறதுக்குன்னா இந்த கிழவி என்ன பண்ணி வச்சிருக்கா பார்த்தீங்களா? ஏணி பண்ணி வச்சிருக்கா. அப்புறம் வேற என்னென்ன பண்ணி வச்சிருக்கானே தெரியலங்க இந்த கிழவி. ஐயையோ இங்கே என்ன பண்ணி வச்சிருக்கா தெரியல கிழவி. என்ன மஞ்சள் கலரில் கோடு போட்டு ஆரோ மார்க்கெலாம் வச்சிருக்கா. என்னடா வேகமாக ஓடுறான்? அடே என்னடா இது வேகமாக ஓடுறான்? ஐயையோ கிழவி என்னென்ன பண்ணி வச்சிருக்க பாருடி. ஏய் கிழவி கிராணியோட மோசமான கிழவியா இருப்பேன்னு நினைக்கிறேன்டி நீ. கிரவுண்ட்ல போய் விளையாடுறதுக்கு இந்த கிழவி என்னென்ன பண்ணி வச்சிருக்கா பாருங்க காய்ஸ். இந்த கிழவிய சும்மா விடக்கூடாது. ஏ கிழவி, இப்ப பாப்படி என் முகத்தை. என்னடா மூஞ்ச காணோம்? அட பாவிங்களா, என்னடா தலைக்கீழ சொறி விட்டு வரீங்க? அட பாவிங்களா, டே என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? ஏ குருட்டு கிழவி, இப்ப எப்படி தப்பிக்கிறேன்னு மட்டும் பாருடி. என்ன வேகமா ஓடுறேன் பாரு. இப்ப உன்னால முடிஞ்சா என்ன புடிடி கிழவி. பின்னாடியே வந்துருக்குந்துட்டு போறாங்க. சைலண்டா போடா கைப்புள்ள, பின்னாடி வந்து என் மண்டையை கிண்டையே பொழந்துட்டு போறான். ஏ கிழவி, எல்லா இடத்துலையும் இந்த சிங்கிள் பைப்பே போட்டாங்க கிழவி. ஆனால் இந்த ஒரு இடத்துல தான் கொஞ்சம் பெரிய பைப்பாக போட்டிருக்கா. யார் பென்சிலாக இருக்கும் இது? ஒருவேளை கிழவி பென்சிலாக இருக்குமோ? கிழவியோட பென்சிலாக தாங்க இருக்கும் இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா இது கிழவி மாதிரியே மாடு மாதிரி இருக்குது இந்த பென்சிலும். ஆனால் இந்த கிழவிக்கு செம்மையாக ஒழுங்காக போட தெரிலிங்க. 1 + 1 3ன்னு போட்டிருக்கு. முட்டா கிழவி, தற்குறி கிழவி. இது என்னத்த சொல்கிறதுன்னு தெரில. இதுக்கு நான் என் வீட்டிலே படிச்சுமினேன். சரி விடுங்க, அந்த கிழவியோட கதை நம்மளுக்கு எதுக்கு? நம்ம வெளியே வந்தாச்சா, இதுக்கப்புறம் மாசா வந்து நம்ம கிரவுண்டில் போய் விளையாட போகிறோம் நம்ம ஃப்ரெண்ட்ஸு கூட. ஒரே சந்தோஷமாக இருக்குங்க. என்ன பண்ணுறதுனே தெரில. வானத்துக்கு பூமிக்கும் குதிச்சு குதிச்சு விளையாடணும் போல இருக்கு. டேய் என்னடா இது, கப்பு இல்லையா? ஐயோ, கப்பு எடுக்கலான்னு பார்த்தா இந்த ரோபோ வந்து நம்மளை அப்பு விட்டுருச்சே. என்னது இது, ரோபோவோட வருஷனா இது? ஆடா பாவிங்களா. ஏ கிழவி, எல்லா இடத்துலையும் ட்விஸ்டா வச்சிருக்க. கப்பை வைக்கிறன்ற பேர்ல அது கன்னா மாத்தி உன் ரோபோ வருஷனை இங்க வச்சுட்டா போய்க்கிற. கிழவி இப்ப பாருடி, ஒரே ஷாட்ல உன்னை முடிக்கிறேன். ஐயோ, இந்த பஞ்சேலாக்கு விட்டாலே நம்ம மாசா அடி வாங்கிடுறோம். அதனால வந்து எஸ்கேப் ஆகி பொறுமையாவே சுடுவோம். ஏய் கிழவி, ஸ்லோவாவா ரோபோ கிழவி. நான்லாம் அந்த கிளவியவே பெரட்டி எடுப்பேன். நீ என்ன ரோபோ டுபாக்கூர், ஒரு கண்ணை மட்டும் வச்சு நீ என்ன வேகமாக எகிரி எகிரி விளையாடுது. ஓஹோ, நீ மேலே வந்து விழுந்தா நான் பஜ்ஜி ஏறும்னு நினைக்கிறியா? நான் உன்னை பஜ்ஜி போடாமல் போக மாட்டேன்டி கிளவி. எங்களை கிரவுண்டுக்கு போக விடாது பண்ணுறதுக்கு இந்த கிளவி என்னன்னு நான் பண்ணி வச்சிருக்கா பாருங்க. ரோபோவை ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருக்கா. ஏய் கிளவி, ரோபோ கிளவி, முன்னால் முடிஞ்சா என்ன புடி பார்ப்போம். இப்போ பாரு, ஒரே ஷாட்டில் உன் மண்டே அப்படியே பொழகிறேன் பாரு. போடு, அப்படி அடித்தேன் பார்த்தல்ல. எங்ககிட்ட உன்னால் ஜெயிக்க முடியுமா தொப்ப கிளவி? ஆளையும் மண்டையும் பாடுறா. சரி, நம்ம கிளம்புவோம், நம்ம விளையாட போவோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் விளையாடி முடிச்சிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னும் போவே இல்லை. ஐயோ, என்ன ஸ்கூல் பஸ் அது? நம்ம வீட்டுக்கு போகணுமா? ஐயோ ஐயோ, லேட்டாக கம்ப்ளீட் பண்ணிட்டோமே மிஷினை. இல்லைங்க, கிரவுண்டுக்கு தான் கூப்பிட்டு போகுது. ஐயா ஜாலி ஜாலி ஜாலி. என்ன பின்னாடி இன்னொரு வண்டியும் வருது. யாருமே இல்லையா அந்த வண்டியில்? யாருமே காணோம். ஒருவேளை நம்ம டார்லிங் இருக்குமோ? ஐயோ, டார்லிங்குன்னு சொல்லி அசிங்கப்படுத்தாத வியூவர்ஸ்க்கு முன்னாடியே. எங்கங்க போகுது இந்த வண்டி? எங்கே கூட்டு போய் விட போகுது தெரியலையே. யாரா அவன்? நம்மள மாதிரியே இருக்கான். ஓ, நம்ம ஜெயிச்சிட்டோமா? அதுக்காக தான் நம்மளுக்கு ஒரு சிலை வச்சுருக்காங்க. அடாடாடா, நம்மளுக்கு என்ன ஒரு ஆனந்தமாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரே பெருமையாக இருக்குங்க. ஆனால் இந்த பெருமையிலையும் ஒரு சோகமான விஷயம் என்ன தெரியுமா? என் பக்கம் இந்த கிழவிய பொம்மையை வச்சுருக்கீங்களா? எனக்கு அதான்டா என்னால் தாங்கவே முடியல. இந்த கிழவி என்னை எந்த அளவுக்கு துன்பப்படுத்திருக்கா, துயரப்படுத்திருக்கா. இந்த சோடா புட்டி கிழவி எவ்வளோ தைரியம் தான் என் பக்கம் வந்து அந்த கிழவியை வச்சுருப்பீங்க. சரி விடுங்க, இவங்களை சொல்லி நம்ம குறை சொல்ல முடியாது. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க guys. அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அப்படியே மறக்காமல் அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. பாய் காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.